இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வெட்டிவேர் பற்றிய பயன்கள். நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த மூலிகையில் வெட்டிவேர் முக்கியமாக ஒன்றாக உள்ளது. புல் வகையைச் சேர்ந்த இந்த வெட்டிவேர் உடலுக்கு பலவிதமான நன்மைகளை தருகின்றது. மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்துள்ள வெட்டிவேர் ஆற்று ஓரங்களில் வளரும் தன்மை கொண்டது. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தை தணிக்கும் ஒரு மா மருந்து இந்த வெட்டிவேர். வெட்டிவேரினை பற்றி நாம் அறியாத பல பயன்களை இந்த பதிவின் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கோடை காலத்தில் உடல் உஷ்ணம் அதிகரித்து நீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு போன்றவை ஏற்படும். மண் பானையில் தண்ணீர் வைத்து அதில் வெட்டிவேரை போட்டு குடித்து வந்தால் உடல் உஷ்ணம் நீங்கி சிறுநீரகம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். இந்த வெட்டிவேர் கலந்த நீரை குடிப்பதால் உடல் சோர்வு நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெறும். வியர்வை, அரிப்பு மற்றும் துர்நாற்றத்தை நீக்கக்கூடிய வெட்டிவேரை நீரில் சேர்த்து குளிக்கலாம். காய்ச்சல் வந்த பிறகு நாம் அனைவருமே உடல் சோர்வுடனும் உடல் வலியுடனும் இருப்போம். இதனை சரி செய்ய தேவையான அளவு வெட்டி வேரை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிக்கலாம். இந்த நீரை குடிப்பதால் ஜீரண சக்தி அதிகரித்து செரிமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வயிற்று புண்ணை குணப்படுத்தவும் இந்த வெட்டிவேர் ஒரு அருமருந்தாக பயன்படுகின்றது. முக பொலிவு பெறுவதற்கு பெண்களும் ஆண்களும் சருமத்தில் எண்ணெய் வழிவதால் அல்லது ஜீன் காரணத்தால் முகத்தில் அதிகமான பருக்கள் வந்து சரும அழகை பாதிக்கும். பருக்கள் இல்லாமல் முகம் அழகாக இருக்க வெட்டிவேரை சிறு துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும். பின்பு அதில் கடுக்காய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து வெந்நீரில் 12 மணி நேரம் ஊற வைத்து பின் அதை அரைத்து முகத்தில் தடவினால் சருமத்தில் உள்ள பருக்கள் நீங்கி முகம் பொலிவாக இருக்கும். தீக்காயங்கள் குணமாக வெட்டிவேரை பயன்படுத்தலாம். நம்ம எதிர்பார்க்காத சமயத்தில் கைகளில், கால்களில் அல்லது உடம்பில் வேறு எங்கேயாவது தீக்காயம் ஏற்படலாம். அந்த தீக்காயத்தினை சரி செய்ய வெட்டிவேரை அரைத்து அந்த விழுதினை தீக்காயத்தின் மேல் தடவி வரலாம். மேலும் தழும்புகள் விரைவில் மறையவும் உதவியாக இருக்கும். கூந்தல் பராமரிப்பிற்காக இந்த வெட்டிவேரையும் பயன்படுத்தலாம். உடல் உஷ்ணம் மற்றும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை பார்ப்பதால் முடி அதிகமாக உதிர ஆரம்பிக்கும். முடி உதிர்வை தடுக்க வெட்டிவேரை தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து அந்த எண்ணெயை தலைக்கு தடவி வரலாம். முடி உதிர்வை தடுப்பதோடு கூந்தல் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். மனநோயை குணப்படுத்த வெட்டிவேரை பயன்படுத்தலாம். வெட்டிவேரில் தயாரிக்கப்படும் நறுமண எண்ணெய் மன அமைதிக்கும் மனநோயை குணப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் வெட்டிவேரை வைத்து குளியல் பொடி, சோப்பு, வாசனை திரவியங்கள், மருந்து பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றது. இன்றைய தகவல்கள் அனைவரும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகின்றோம். இன்றைய தினம் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.